இரண்டாம் படை வீடாக விளங்குவது திருச்செந்தில் என்று சொல்லக்கூடிய இந்த செந்திலம்பதி. இந்த செந்திலம்பதியிலே மூலஸ்தானத்திலே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய செந்தில் ஆண்டவரை நாம் எது கேட்டாலும் எப்படி இல்லை என்று சொல்லாது வாரி வாரி வழங்குகின்ற வள்ளலாக விளங்குகின்றாரோ, அதே போல இந்த ஆலயத்திலே இன்னும் ஒரு மூலஸ்தானத்தாலே எழுந்தருளி அருள் புரியக்கூடியவர் சண்முகர். எல்லா முருகப்பெருமானுடைய ஆலயங்களிலேயும் சண்முகரினுடைய வழிபாடு இருந்தாலும் இந்த திருச்செந்தூரிலே சண்முகருக்கு என விசேஷமான சிறப்பான வழிபாடுகள் உண்டு. இங்கே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய சண்முகரை உலா சென்று வந்த சண்முகர் என்று கூட சொல்லலாம். ஒரு காலத்தில் போர்ச்சுகீசியர்களால் கடல் கொள்ளையாக எடுத்துச் செல்லப்பட்ட சண்முகரை இங்கிருந்து நகர விடாது முருகப்பெருமான் தடுத்து ஆட்கொண்டு அருளுகின்றார். கடலிலே கொந்தளிப்பு ஏற்படுகின்றது, கப்பல் அவங்களால நகர்த்த முடியல, என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்போ அந்த கப்பலிலே இருந்தவர்கள் சொல்லுகிறார்கள், உள்ளே இருக்கிறது ஏதோ ஒரு தங்க விக்கிரகம்னு நினைச்சு நீங்க எடுத்துட்டு போறீங்க, ஆனா இந்த சண்முகருக்கு எத்தனையோ சிறப்புகள் உண்டு, இவர் நம்மளை இங்கிருந்து எடுத்துட்டு போக விட மாட்டார், நம்ம உயிரோட தப்பிக்கணும்னா இவரை இங்கே போட்டுட்டு போனாதான் உண்டுன்னு கடலிலேயே அந்த சண்முகரை போட்டு விட்டு சென்று விடுகின்றார்கள். அதன் பிறகு சண்முகர் இன்றி எப்படி ஆலயத்திலே இருப்பது என்று அனைவரும் மன வருத்தத்திற்கு உள்ளாகி மீண்டும் ஒரு சண்முகரை செய்யலாமா என்று யோசித்த போது முருகப்பெருமான் கனவிலே போய் காட்சி தந்து, நானே இருக்கிற போது ஏனப்பா இன்னொரு சண்முகரை செய்கிறீர்கள், நான் இருக்கிறேன், என்னை வந்து எடுத்துச் செல்லுங்கள் என கூறுகிறார். எங்க சுவாமி வந்து உங்களை எடுத்துட்டு போறது? கடல்ல இருக்கேன், கடல்ல போய் எப்படி தேடுறது? ஆனா சுவாமி அவர்களுக்கு சொல்லுகிறார், நான் எங்கே இருக்கின்றேனோ அந்த இடத்திலே எலுமிச்சம்பழம் மிதக்கும், மேலே கருடன் வட்டமிடும், அங்கேதான் நான் இருக்கிறேன், வந்து பாருங்கள் என்று சொல்ல அனைவரும் அங்கே சென்று தேடுகின்ற போது அங்கே இருந்த சண்முகரை மீண்டும் கொண்டு வந்து இங்கு வந்து வழிபட்டதாக இந்த ஆலயத்திலே ஒரு வரலாறு உண்டு. அப்போ மூலஸ்தானத்திலே இருக்கிற சண்முகர் உலா போய் வந்த மூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஆனந்தமாக அற்புதமாக இங்கே ஒரு சக்கரவர்த்தியாக வீற்றிருக்கக்கூடியவர் சண்முகர் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறக்கூடிய ஆவணி மாசி திருவிழாவின் போது மும்மூர்த்திகளினுடைய ஸ்வரூபமாகவே இங்கே சண்முகர் காட்சி தருகின்றார். அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்த திருப்புகழை நாம் சிந்தனை செய்து கொண்டு வருகின்றோம். ஒவ்வொரு தலமாக சென்று முருகப்பெருமானை பாடி பரவி வழிபட்டு வந்த அருணகிரிநாத சுவாமிகள் இந்த செந்திலம்பதிக்கும் வருகின்றார். முருகப்பெருமான் அவருக்கு நடன தரிசனம் தந்து அருளினார்.
இந்த உலக மக்கள் அனைவரும் உய்வு பெற வேண்டும் என்று பொன்னம்பலத்திலே எப்படி நடராஜ பெருமான் ஆடி அருள் புரிந்தாரோ அந்த அம்பல கூத்தனை போன்ற தரிசனத்தை இங்கே அருணகிரிநாத சுவாமிகளுக்கு முருகப்பெருமான் அருளினார். அதை நினைவு கூறும் வண்ணமாகத்தான் இன்றைக்கும் அந்த ஆவணி மாசி திருவிழாவின் போது மிக அழகாக சண்முகருக்கு சிவப்பு சாத்தி, பச்சை சாத்தி, வெள்ளை சாத்தி அப்படின்னு மூன்று அழகான சாத்திகள் நடைபெறும். அதனுடைய தத்துவம் மும்மூர்த்திகளினுடைய ஸ்வரூபமே இங்கு எழுந்தருளி இருக்கிற சண்முகர் என்பதனுடைய வெளிப்பாடுதான். சிவப்பு சாத்தி இருக்கிற போது பின்பக்கத்திலே நடராஜ பெருமானுடைய அலங்கார கோலத்திலே அவர் காட்சி தருவார். அது அருணகிரிநாதருக்கு காட்டி அருளிய காட்சி. அந்த அழகான கோலத்திலே அங்கே அவர் ருத்ரனாக நமக்கு அருள் புரிகின்றார். அடுத்தது வெள்ளை சாத்தி நடைபெறும். அதிலே பிரம்மனுடைய கோலத்திலே நமக்கு அருள் புரிகின்றார். அதன் பிறகு பச்சை சாத்தி நடைபெறும். அந்த பச்சை சாத்தியிலே மகாவிஷ்ணுவினுடைய கோலத்திலே அவர் அருள் புரிகின்றார். ஆக பிரம்மா, விஷ்ணு, ருத்ரனை வழிபட்ட பலன் இந்த திருச்செந்தூரிலே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய சண்முகரை வழிபட்டாலே கிடைக்கும் என்பதனால் தான் இந்த ஆலயத்தின் மற்றும் ஒரு மூலஸ்தானம் போல் நாம் போற்றப்படுகின்ற சண்முகருக்கு இங்கே மிக அழகாக பன்னிரண்டு காலங்கள் வேள்விகள் செய்து அந்த கடங்கள் அற்புதமாக சேவர் கொடியோடு இங்கே முருகப்பெருமானுடைய அந்த அழகான திருக்கடங்கள் எல்லாம் ஆலயத்தை வலமாக வந்து கொண்டிருக்கின்றது. இந்த திருச்செந்தூர் திருத்தலத்தினுடைய அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்த திருப்புகழ் முருகப்பெருமானுக்கு தற்போது விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
மாறன் ஐந்து மலர்வாளி சிந்த மிகவானில் இந்து வெயில் காய மிதவாடை வந்து மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூட புறவாளரே கொண்டு உடை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலைகள் குளிர் மாலைகள் அணிமாலை தந்து குறை தீர வந்து குருகாயோ மதிமான் கந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாள மலை மாவே சிந்த மலை மாவே சிந்த அலையே அஞ்ச வடிவேல் ஏறிந்த அதிவீர அறிவால் அறிந்து இருதாயிரஞ்சோ அடியார் இதழ்கள் கலைவோனே அழகான செவ்வொல் அழகான செவ்வொல் மயில் மேலந்து அலைவாய் உகந்த பெருமாளே.
முருகப்பெருமான் சூரனை சம்ஹாரம் செய்த பிறகு இந்த திருத்தலத்திற்கு எழுந்தருளி அருளி தன்னுடைய தந்தையாரை வழிபாடு செய்ய வேண்டும் என்று சிவபூஜை செய்வதற்கு நீராடுவதற்காக கடலிலே நீராடி நன்னீரிலே நீராட வேண்டும் என்று தன்னுடைய வேலாயுதத்தினாலே உண்டாக்கியதுதான் நாழிக்கிணறு. இன்றைக்கும் கந்த புட்கரணி நாழிக்கிணறு என்று அழைக்கப்படக்கூடிய இந்த தீர்த்தமானது முருகன் தன்னுடைய ஞான வேலாயுதத்தினால் உண்டாக்கியதனால் இது ஞான தீர்த்தமாகவே நமக்கு விளங்குகிறது. யாரெல்லாம் கடலில் நீராடி இந்த நாழிக்கிணறிலே நீராடி முருகப்பெருமானை வழிபாடு செய்கின்றார்களோ அவர்கள் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையிலே பல தலங்களிலே இருக்கக்கூடிய கங்கை, யமுனை, கோதாவரி, நர்மதி, சரஸ்வதி, சிந்து, காவேரி என்று சொல்லக்கூடிய பல புனித நதிகளிலே நீராடி இறைவனை வழிபட்ட அனைத்து விதமான பலன்களும் அவர்களுக்கு ஒரு சேர கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இங்கே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய இந்த முருகப்பெருமானை வந்து வழிபட்டு இந்த தீர்த்தங்களிலே நீராடுபவர்களுக்கு அது கிடைக்கும் என்றால் அப்போ முருகப்பெருமானால் உருவாக்கப்பட்ட இந்த தீர்த்தம் எவ்வளவு புனிதமானது என்பதை நம்மால் உணர முடிகின்றது. அதுபோல் இந்த ஆலயத்தினுடைய அமைப்பே ஆச்சரியப்படுகின்ற அளவிலே நமக்கு அமைத்து தந்திருக்கின்றார்கள். இந்த ஆலயத்தை நாம் பார்க்கிற போது இங்கே மூலஸ்தானத்தில் இருக்கிற சுவாமியை நம்ம வழிபாடு பண்ணணும்னு கோயிலுக்குள்ள நுழைந்தால் நாம் முதலிலே நுழைகின்ற வழி எந்த பக்கமாக இருந்தாலும் அதை நாம் இறங்கித்தான் செல்ல வேண்டும். அதே போல் சுவாமியை வழிபட்ட பிறகு நாம திரும்ப மேலே ஏறி வருகின்ற போது எந்த பக்கத்தின் வழியாக நாம் வெளியேறி வந்தாலும் மேலே ஏறித்தான் வர வேண்டும்.
எவ்வளவு இறங்கு முகமாக உள்ளவரும் என்னுடைய சன்னதிக்கு வந்து சென்று விட்டால் அவரினுடைய வாழ்க்கையை நான் ஏற்றி காட்டுவேன் என்று சொல்லக்கூடிய வள்ளலாக இங்கே செந்தில் ஆண்டவரும் சண்முகரும் நமக்கு எழுந்தருளி அருள் புரிகின்றார்கள். வாழ்வில் யாருக்கெல்லாம் ஏற்றம் வேண்டுமோ, உயர்வு வேண்டுமோ அவர்களெல்லாம் வந்து வழிபடக்கூடிய திருத்தலமாக விளங்குகின்ற இந்த செந்தில் ஆண்டவரினுடைய திருச்செவிக்கு மூன்றாவது படை வீடாக அமைந்திருக்கக்கூடிய ஞான பண்டிதனாக ஞான பண்டாரமாக விளங்கக்கூடிய பழனி ஆண்டவரினுடைய அற்புதமான திருத்தலத்தில் அருணகிரிநாத சுவாமிகள் பாடி அருளிய திருப்புகழ் மூன்றாம் படை வீட்டு திருப்புகழ் முருகப்பெருமானுக்கு தற்போது விண்ணப்பம் செய்யப்படுகின்றது.
ஹலோ. திமிர உததியனய நரக ஜனனம் அதனில் விடுவாயே. திமிர உததியனய நரக ஜனன அதனில் விடுவாயே. செவிடு குருடு வடிவு குறைவு சிறிதும் இடியும் அணுகாதே. அமர அமர வடிவும் அதிக குணமும் அறிவும் நிறைய வரவேணும். அமர வடிவும் அதிக குணமும் அறிவும் நிறைய வரவேணும். அருள அருளியனையும் மனதோடடிமை கொளவும் வரவேணும். அருள அருளியனையும் மனதோடடிமை கொளவும் வரவேணும். அடிமை கொளவும் வரவேணும். அடிமை கொளவும் வரவேணும். தமர முகமெலசுர தமது தலைகள் உருளமிரவே. தமர முகமெலசுர தமது தலைகள் உருளமிகவே. தலதி அலர நெடிய பதலை தகர அயிலை விடுவோம். பிரமர விரவும் அமர பெருமாளே. அருளதருளியனையும் மனதொடடிமை கொளவும் வரவேணும். அமரர் புகவில் அசுரர் தமது தலைகள் உருள மிகவே தனது அலர நெடிய வலது நகர அயிலை விடுவோனே. எமர அழகில் நீரு துயிலும் விழிகள் மனிதம் மருவோனே. மிடரு கரிய குமர பழனி விதவும் அமர பெருமானே. மிடரு கரிய குமர பழனி விரவும் பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. எல்லாருமே ஒரு நள்ளிரவு நேரத்துல, ராத்திரியெல்லாம் நிறைய பேர் தூங்குனீங்களான்னு தெரியல, ஏன்னா நாங்கெல்லாம் தூங்கல. அதனால எல்லாரும் ஒரு நள்ளிரவு நேரத்துல இந்த கும்பாபிஷேகத்துக்காக அனைவரும் தயாராகி இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறோம். நீங்க எல்லாருமே முருக சிந்தையோடு இருக்கணும், முருக நாமத்தை சொல்லணும், முருக பக்தியோட நாம இந்த கும்பாபிஷேகத்துல கலந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இங்கே நாதஸ்வர வித்வான்கள் ஓதுவா மூர்த்திகளை கொண்டு மிக அழகாக முருகப்பெருமானுடைய அற்புதமான திருப்புகழ் பாடல்கள் விண்ணப்பத்தோடு இங்கே சீரோடும் சிறப்போடும் இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை நாம் கொண்டாடி மகிழ்ந்து வருகின்றோம். அதனால அவ்வப்போது முருகப்பெருமானுடைய நாமத்தை நாம் வாயார அரோகரா அப்படின்னு எல்லாரும் நல்லா சத்தமா சொல்லி முருகப்பெருமானை நாம் ஆவலோடு வரவேற்க காத்திருக்கிறோம். யாகசாலையிலிருந்து சுவாமி இப்ப புறப்பட்டுட்டார். புறப்பட்ட பெருமான் இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆலயத்தை பலமாக கடங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் கொஞ்ச நேரத்துல நமக்கு இங்கே விமானங்களை வந்து அடைந்துவிடும். அதன் பிறகு மூலஸ்தான விமானத்திற்கும் ராஜகோபுரங்களுக்கும் எல்லா விமானங்களுக்கும் சமகாலங்களிலே இங்கே திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற இருக்கின்றது. ஆகவே பக்த கோடி பெருமக்கள் உற்சாகமாக மகிழ்ச்சியாக ஆரவாரத்தோடு முருகப்பெருமானை நாம் அனைவரும் கொண்டாடி மகிழ வேண்டும். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு. இதே உற்சாகத்தோட எல்லாரும் ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கிறோம், எப்ப முருகப்பெருமான் நமக்கு இங்க மேலே காட்சி தர போகின்றார் அப்படின்னு. அந்த முருகப்பெருமான் இங்கே கடலை பார்த்த வண்ணமாக நமக்கு காட்சி தருகின்றார் இந்த திருச்செந்திலம்பதியிலே. இந்த திருத்தலத்திற்கு ஒரு சிறப்புண்டு.
படை வீடுகள் அப்படின்னாலே மலையோடு தொடர்புடையதாகத்தான் இருக்கும். ஆனால் மலையும் கடலும் சேர்ந்ததாக இருக்கக்கூடிய கந்தமாதன மலை அப்படின்னு சொல்லக்கூடிய மலையோடு சந்தன மலை என்று சொல்லக்கூடிய மலை இன்றைக்கும் இந்த கோயிலுக்குள்ள நாம வந்து பார்க்கிற போது மலையினுடைய அமைப்பு அப்படிங்கிறத நல்லா நம்மளால கவனிக்க முடியும். பஞ்சலிங்க மூர்த்தி அமைந்திருக்கிறது மலையினுடைய அமைப்பு தான். நாம இங்க பெருமாளுடைய சன்னதி அமைந்திருக்கிறது. இந்த பெருமாளுடைய சன்னதிக்கு போய் பார்க்கிற போதும் இது மலையினுடைய அமைப்பு அப்படிங்கிறதையும் நம்மளால பார்க்க முடியும். ஆக கடலும் மலையும் இணைந்த ஒரு அற்புதமான இடத்திலே இந்த படை வீடு அமைந்திருக்கிறது என்பது உண்மையிலேயே ஒரு ஆச்சரியமான விஷயம். கடலுக்கு பக்கத்துல இவ்வளவு அழகா ஒரு மலை திருத்தலத்துல முருகப்பெருமான் செந்தில் ஆண்டவனாக நம் ஒவ்வொருவருக்கும் காட்சி தருகின்ற இந்த அழகான கடற்கரையை பார்த்து ஏன் சுவாமி நிற்கிறார் அப்படின்னா அதற்கு ஒரே ஒரு காரணம். பிறவி என்கின்ற பெரும் கடலிலே விழுந்து தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம் ஒவ்வொருவரையும் கரையேற்றி பிறவாமை என்கின்ற பேர் அருள் பெரும் வெள்ளத்தை பெரும் கருணையை நமக்கு தர வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் சுவாமி இங்கே எப்படி காட்சி தந்து கொண்டிருக்கிறார், கடற்கரையை நோக்கி காட்சி தந்து கொண்டிருக்கின்றாராம். இந்த ஆலயத்திலே இந்த கடற்கரை சுவாமி பார்க்கிற இடத்திற்கு வதனாரம்பத்துறை அப்படின்னு பேர். சோழ மாதரசி ஆகிய மாருத புறவல்லி அவளுக்கு ஒரு சாபம் ஏற்பட்டு குன்ம நோயும் குதிரை முகமும் வந்து விடுகிறது. அதிலிருந்து அவள் மீள வேண்டும், என்ன செய்வது என்று தெரியாது ஒவ்வொரு இடமாக போய் இறைவனை வழிபட்டு வருகின்றார்கள். அப்போது இந்த திருச்செந்தூருக்கு வந்து கடலிலே நீராடி முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள் என்று சொன்னபோது அவள் இங்கிருந்து இந்த வதனாரம்பத்துறையிலே நீராடிய போது அவளுக்கு அசரீரியாக ஒலித்தது. பக்கத்திலே இருக்கக்கூடிய கீரிமலை என்கின்ற இடத்திலே நகுல முனிவர் என்கின்ற முனிவர் வாழ்கின்றார். அந்த நகுல முனிவரை போய் சந்தித்தால் உனக்கு ஏற்படக்கூடிய இந்த சாபமும் பாவத்தையும் நீக்குவதற்கான வழியை அவர் சொல்லுவார் என்று கூறி அனுப்புகிறார். அவளுடைய வதனம் ஆரம்பிக்கப்பட்ட துறை, அதனால் இத்துறைக்கு வதனாரம்ப துறை என்கின்ற பெயர் அமைகின்றது. அவர் இலங்கையிலே இருக்கக்கூடிய அந்த நகுல முனிவர் கீரிமலையிலே போய் சந்திக்கின்றார். இன்றைக்கு மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயம் அமைந்திருக்கிறது. அங்கே ஈஸ்வரங்களில் ஒரு திருத்தலமாகிய நகுலேஸ்வரம் என்கின்ற திருத்தலத்திலே தான் அந்த நகுல முனிவர் தவம் செய்து நலன் பெற்றார். அவர் இந்த மாருத புறவல்லிக்கு அங்கே இருக்கக்கூடிய கந்தசுவாமியை வழிபடும்படி செய்து அந்த கந்தசுவாமியை வழிபட்ட பலனினால் அவளுடைய குதிரை முகமும் குன்ம நோயும் நீங்கியது. அப்படி கொடிய நோய்களை நீக்கி தன்னை வழிபடுகின்ற பக்தர்களுக்கு ஆனந்தத்தை அள்ளித்தரக்கூடிய தெய்வமாக விளங்கக்கூடியவர் தான் நம்முடைய செந்தில் ஆண்டவர். இந்த செந்தில் ஆண்டவர் ஞானத்தினுடைய ஸ்வரூபம், ஞான மூர்த்தியாக நமக்கு காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். ஞானத்தின் வடிவமாக இறைவன் சுவாமிநாத சுவாமியாக சுவாமி மலை என்கின்ற திருத்தலத்திலே நான்காம் படை வீட்டிலே எழுந்தருளி அருள் புரிகின்றார். அந்த நான்காம் படை வீட்டினுடைய திருப்புகழ் முருகப்பெருமானுக்கு பெண் ஓதுவார்களால் இப்போது விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
பாதிமதி நதி போதும் மணிசடை நாதரருளிய குமரேசா. பாதிமதி நதி போதும் மணிசடை நாதரருளிய குமரேசா. ஆகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா. காதும் ஒரு விழி ஆகமுற அருள் மாயன் ஹரி திருமருகோனே. காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. ஆதியனோடு தேவர் சுரருலகாளும் வகையரு சிறை மீளா. ஆடும் மயிலினில் ஏறி அமரர்கள் சூழவலம் வரும் இளையோனே. சூதமிக வளர் சோலை மருவ சுவாமி மலைதனில் உறைவோனே. சூரன் உடல் அறவாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே. காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. சூரன் உடலற வாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே.